வெறுப்பவர்கள் எல்லாம் உன்னை புரிந்து கொண்டு வெறுப்பதில்லை. உன்னை புரியாதவரின் வெறுப்பை நினைத்து நீ புலம்புவதில் எந்த பயனுமுமே இல்லை. மதிக்காத உறவுகளின் வீட்டில் நீ மரமாய் நிற்பதை விட உங்களது வீட்டில் வரவேற்கும் கால்மிதியாய் இருப்பதே மேல். விடுங்க, எல்லாம் சரியாகிவிடும் என்ற மனைவியின் ஒற்றை வார்த்தையே கணவனின் முழு பலம். நீ எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உன்னை மனநல மருத்துவமனையில் சேர்க்கும் அளவுக்கு ஒரு உறவு சோதிக்கும். இவ்வுலக வாழ்க்கை மூன்று நாள். நேற்று வாழ்ந்தோம், அது திரும்ப வராது. இன்று வாழ்கிறோம், அது நிரந்தரம் இல்லை. நாளை. இது உண்மைதானா? உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல். கடவுள் சிலருக்கு வசதியை தருவார், சிலருக்கு அறிவை தருவார், சிலருக்கு புகழை தருவார். ஆனால் ஒரு சிலருக்குத்தான் தன் மனதை தருவார். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்து. சொர்க்கமும் நரகமும் வானத்தில் இல்லை, நாம் வாழும்போது நாம் தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கையில்தான் இருக்கிறது. பெரும் மன நிம்மதி என்பது சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதில் உள்ளது. பிறப்பது ஓர் இடம், வளர்வது ஓர் இடம், படிப்பது ஓர் இடம், வேலைக்கு சென்று சம்பாதிப்பது ஓர் இடம், வாழ்க்கை துணை அமைவது ஓரிடம், வாழ்வது ஓரிடம், சந்ததிகள் பிறப்பது ஓரிடம். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாமே. உணராதவர்களிடம் காட்ட வேண்டாம். உண்மையை மட்டும் பேசிப்பார், உலகம் உன்னை ஏற்றுக்கொள்ளாது. பொய்யும் கலந்து யோ பேசிப்பார், உண்மையாய் உன்னை நம்பிவிடும். குடிப்பவன் கெட்டவன்தான். ஆனால் குடிக்காமலேயே அடுத்தவன் குடியை கெடுப்பவன் கெட்டவனிலும் கேடு கெட்டவன். கோபத்தில் பொறுமை இழக்காதே, வேகத்தில் வார்த்தை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடிச் செல்லாதே. இதுவே போதுமானது. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தாலே போதும். உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் இருக்கின்ற நல்ல செயல்தான் அறம். மனதில் நஞ்சு வைப்பது, உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. எதுவும் நிரந்தரமில்லை என்று ஆண்களுக்கு முடி கொட்டும் போதும் பெண்களுக்கு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் போதும் வாழ்க்கை உணர்த்திவிடும். வசதி இருந்தால் how are you, இல்லாவிடில் who are you. தடம் மாறியது எழுத்து மட்டுமல்ல, மனமும் தான். கொடுத்தால் கிடைக்குமென்ற மனநிலை மாறும் வரை கொடுத்து பெறும் இமோஜிகளுக்கு வலிமை சற்று. நாக்கில் எலும்புகள் இல்லை, ஆனால் அது ஒரு இதயத்தை உடைக்கும் அளவுக்கு வலிமையானது. எனவே உங்கள் வார்த்தைகளில் எண்ணங்கள் பிழையானால் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சியும் சிலந்தி வலைக்குள் சிக்கிவிடும். அவர்கள் செய்கிறார்கள் என எதை நாம் செய்கிறோமோ அதில் நமக்கு தோல்விதான் கிடைக்கும். எது வருமோ, நமக்கு எது பிடிக்குமோ. பணிவு வேண்டும், ஆனால் கோழைத்தனம் கூடாது. துணிவு வேண்டும், ஆனால் தலைக்கனம் கூடாது. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி நம் வசமே. எதிர்காலம் தெரிந்துவிட்டால் நிம்மதி இல்லை. கடந்த காலத்தையே நினைத்திருந்தால் தூக்கம் இல்லை. நிகழ்காலம் நமக்கு கிடைத்த வசந்த காலம் என உணர்ந்து வாழ்ந்துவிட்டால் வாழ்வில் துயரம். ஆண்களுக்கு பெரும்பாலும் தன் மனைவியை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் அழகியாக தெரிவாங்க. நம்புபவர்களுக்கு துரோகம் செய்வது சிலரின் இயல்பு. நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்தாகும். கேட்டபின் கொடுத்தால் அது பிச்சையாகும். இருக்கும் இடம் தேடிச் சென்று கொடுத்தால் அது தர்மமாகும். யார் என்று தெரியாமல் உன் தாய்க்கு செய்யும் பணிவிடை உன் மகன் வடிவில் வந்து சேரும். எப்போது வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என நினைத்து விடாதீர்கள். சில உறவுகளின் அன்பு ஒரு முறை போனால் மீண்டும் கிடைக்காது. உலகில் வெற்றிகரமாக வாழ நான்கு குணங்கள் எப்போதும் தேவை. நிறைய பொறுமை, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் திறமை. சிறு சிறு விஷயங்களில் பொறுமை காட்டவில்லை என்றால் பெரிய காரியங்கள் கெட்டு போய்விடும். எனவே நிதானமாக இருங்கள். தனக்கென வாழாதவன் தகப்பன்தான். பிள்ளைகளுக்காக வாழ்பவள் தாய். உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிக கடினமானது நீ விழித்தே இரு. எதிர்பாராத தருணங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைப்பதில்லை. ஆனால் நமக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும்.
கிடைப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வதே அழகு. ஒவ்வொரு பெண்ணும் ஏதோ ஓர் ஆண்களின் மனதிற்குள் தேவதையாக வாழ்கிறாள். அழகினால் அல்ல, அன்பினால். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத தப்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக வாழ்வில் முன்னேறிச் சென்றாலும் கடந்து வந்த வழியை மறக்காதீர்கள். ஏனெனில் உயர் வாய்ப்பு வரும் வரை காத்திருக்குமானால் வாய்ப்பை உருவாக்குவேனே புத்திசாலி. இந்த உலகில் நமக்காக யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். எந்த ஒரு பொருளும் இருமுறை அழகாக தெரியும், கிடைப்பதற்கு முன்னும் இழந்த பின்னும். இழந்த பின் வருந்தி பயனில்லை. உன்னுடன் இருக்கும்போது பத்திரமாய் பார்த்துக்கொள். தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் அது இனிக்கும். மற்றவர்கள் நமக்கு அதை கொடுத்தால் கசக்கும். தவறான பாதையில் கூட்டத்துடன் செல்வதை விட சரியான பாதையில் தனியாக செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். கையேந்தி வருபவரிடம் மனிதனாக இருங்கள். கல்லாக நின்று கடவுளாகி விடாதீர்கள். ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஊசலாடி கொண்டிருக்கும் ஒரு துளி காற்று ஒரு குறிப்பிட்ட தேதியில் வெளியேறுகிறது. ஆக அந்த தேதியை கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளுக்கே இறைவன் தந்து கொண்டே இருப்பார். கனியாத பழம் சுவைக்காது, மலராத பூவில் மணம் இருக்காது, உழைக்காமல் வரும் பணம் நிலைக்காது. நீ தந்த வலியை திரும்பித் தர ஒரு நிமிஷம் ஆகாது. அப்படி செய்தால் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு மனதை காயப்படுத்திவிட்டு வேறொரு மனதை மகிழ்விக்க நினைக்காதே. நீ எய்த அம்பு எந்நேரமும் உனக்கே வரும். கண்முன்னே நன்றாக பேசுகிறார்கள், எல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள் என நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உள்ளது. கணவனை புரிந்து கொண்ட மனைவிக்கு தெரியும், அவன் பேசுகிற கோபத்தை விட அவன் பேசாத பாசம் அதிகம் என்று. அடுத்தவர் மனநிலையை யாரும் அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாகும். யார் ஒருவர் இந்த உலகில் அசைக்க முடியாத வலிமையானவராக மாறுகிறார்? யார் ஒருவர் தன் அவமானத்தையும் நிராகரிப்பையும் வலிகளையும் வழியாக மாற்றி தன் வாழ்வின் லட்சியத்தை தன் கனவை கண்ட வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கிறார்களோ. ஒரே கிளையில் இரண்டு பழங்கள் வளரும் என்று ஒன்று விரைவில் பழுக்கின்றது, மற்றொன்றுதான் நேரத்திற்காக காத்திருக்கிறது. வாழ்க்கை சொல்லும் பாடம், பிறர் வெற்றியடைந்தால் நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அசாதாரணமான வாய்ப்புகளுக்கு காத்திருக்க வேண்டாம். பொதுவான சந்தர்ப்பங்களை கைப்பற்றி அவற்றை சிறந்ததாக மாற்றுங்கள். பல ஏமாற்றங்களை சந்தித்துவிட்டேன் என்று யாரிடமும் சொல்லி அழாதே. அவர்களும் உன் பலவீனத்தை தெரிந்து கொண்டு உன்னை ஏமாற்றுவார்களே தவிர உனக்கு ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். வார்த்தை என்பது ஏணி போல ஏற்றியும் விடும் இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பது பொறுத்தது. உங்களுக்கு ஒரு மணி நேரம் மகிழ்ச்சி வேண்டுமா? ஒரு குட்டி தூக்கம் போடுங்கள். ஒரு நாள் மகிழ்ச்சி வேண்டுமா? உல்லாச பயணம் செல்லுங்கள். ஒரு வருடம் மகிழ்ச்சி வேண்டுமா? திருமணம் செய்து கொள்ளுங்கள். சில வருடங்கள் மகிழ்ச்சி வேண்டுமா?